السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அல் பக்ரா சூராவின் 8 மற்றும் 9வது ஆயத்தின் விளக்கத்தை பார்ப்போம். ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. மக்களில் சிலர் நாங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் அல்ல. அவர்கள் இவ்வாறு கூறுவதன் மூலம் அல்லாஹ்வையும் இறை நம்பிக்கை கொண்டவர்களையும் ஏமாற்ற முனைகின்றனர். ஆனால் உண்மையில் அவர்கள் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்கின்றனர். எனினும் இதை அவர்கள் உணர்வதில்லை. இந்த அல் பக்கரா அத்தியாயத்தின் தொடக்கத்தில் 4 வசனங்களில் இறை நம்பிக்கையாளர்களின் நிலையையும் அடுத்த 2 வசனங்களில் இறை மறுப்பாளர்களின் நிலையையும் எடுத்துரைத்து வந்த இறைவன் இங்கு, அதாவது 8வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரை நயவஞ்சகர், அதாவது முனாஃபிக்கின்களை பற்றி, அவர்களின் நிலையை பற்றி அல்லாஹ் எடுத்துரைக்கப் போகிறான். இறை நம்பிக்கை வெளியே காட்டிக்கொண்டு இறை மறுப்பை உள்ளே மறைத்து கொண்டிருந்த இவர்களை அடையாளம் காண்பது அதிகமானோருக்கு கடினமாகவே இருந்தது. ஆகவே அவர்களிடமிருந்து நயவஞ்சக பண்புகள் பலவற்றை இங்கு இறைவன் விரிவாகவே எடுத்துரைக்கின்றான். அவர்களை அடையாளம் காட்டுகின்றான். அத்துடன் நயவஞ்சர்கள் தொடர்பாக பராஅத் எனும் 9வது அத்தியாயத்தையும் அல் முனாஃபிக் எனும் 63வது அத்தியாயத்தையும் அல்லாஹ் அருளினான். மேலும் அந்நூர் என்னும் 24வது அத்தியாயம் உள்பட வேறு பல அத்தியாயங்களில் அவர்களின் நிலைகளை இறைவன் விவரிக்கின்றான். நயவஞ்சகர்களின் இந்த பண்புகளிலிருந்து நல்லவர்கள் ஒதுங்கிக் கொள்ளவும் இப்பண்புகளை உடைய நயவஞ்சகர்கள் அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து விலகிக் கொள்ள வேண்டிய அவர்களை பற்றி அல்லாஹ் விரிவாக விவரிக்கின்றான். நயவஞ்சகம் நிஃபாக் என்றால் என்ன? உள்ளத்தில் வன்மத்தை மறைத்து கொண்டு வெளியே நேசத்தை காட்டுவதே நயவஞ்சகமாகும். இது இறை வகைப்படும். ஒன்றாவது நம்பிக்கையில் நயவஞ்சகம், அதாவது நாவில் இறை நம்பிக்கையும் மனதில் இறை மறுப்பையும் இருப்பதால் இந்த வகை நயவஞ்சகர்கள் நரகத்தில் நிரந்தரமாக கிடப்பார்கள்.
இரண்டாவது வகை நயவஞ்சகர்கள் செயலில் நயவஞ்சகம், அதாவது நாவிலோ மனதிலோ இறை மறுப்பு இருக்காது. எனினும் நயவஞ்சகர்களின் குணங்கள் என அடையாளம் காட்டப்பட்டுள்ளவற்றில் ஒன்று இவர்களது செயலில் வெளிப்படுவதால் இது பெரும் பாவங்களில் ஒன்றாகும். ஏனென்றால் நயவஞ்சகர்களின் சொல்லும் செயலும் அவனது அந்தரங்கமும் வெளிப்படையும் வேறுபட்டதாக இருக்கும். நயவஞ்சகர்கள் தொடர்பான செய்திகள் குர்ஆனில் மதனி அத்தியாயங்களில் மட்டுமே இடம்பெற்றுள்ளன. ஏனென்றால் மக்காவில் இறை மறுப்பை மறைக்கின்ற நயவஞ்சகம் இருக்கவில்லை. அதற்கு நேர்மான நிலையை இறை நம்பிக்கை மறுக்கின்ற நிலையே அங்கு இருந்தது. ஆனால் மதினாவில் இறை நம்பிக்கையாளர்களுடன் நயவஞ்சகர்களும் சேர்ந்து வாழும் நிலை இருந்தது. ஆகவே நயவஞ்சகர்களின் வெளித்தோற்றத்தை கொண்டு இறை நம்பிக்கையாளர்கள் ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காகவே அவர்களின் தன்மைகளை அல்லாஹ் உணர்த்தி காட்டினான். உண்மையில் நயவஞ்சகர்கள் இறை மறுப்பாளர்கள் இருக்க வெளித்தோற்றத்தை பார்த்து அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் என நம்புவதாலும் அவர்களை விட்டு ஒதுங்காமல் வாழ்வதாலும் பெரும் குழப்பமே விளையும். தீயோரை நல்லோர் என எண்ணுவது பெரும் ஆபத்தாகும். எனவேதான் நயவஞ்சகர்களை இனங்காட்டும் முகமாக மக்களில் சிலர் நாங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பினோம் என்று சொல்கிறார்கள். அதாவது வெறும் வாயளவில் சொல்கிறார்கள் என இங்கு அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். மற்றொரு வசனத்தில் இதை தெளிவாகவே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நபியே, நயவஞ்சர்கள் உம்மிடம் வந்தால் நீங்கள் அல்லாஹ்வின் தூதர்தான் என்று நாங்கள் உறுதி கூறுகிறோம் என்பார்கள். குர்ஆன்ல 63வது சூறாவில் 1வது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுறான். அதாவது உம்மிடமிருந்து வரும்போது மட்டும் இவ்வாறு கூறுவார்கள், உண்மையில் அவ்வாறு இல்லை என்ற அந்த நயவஞ்சர்கள் அவர்கள் தமது உறுதிமொழியில் உண்மையாளர்கள் அல்லர் என்பதை நிச்சயமாக நயவஞ்சர்கள் பொய்யர்கள் ஆவார்கள் என்று அல்லாஹ் சாட்சியம் அளிக்கின்றான். அவர்கள் தமது நம்பிக்கையிலும் உண்மையாளர்கள் அல்லர் என்பதை உண்மையில் அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் அல்லர் என்ற பிறொரு இடத்திலே குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவாக வெளிப்படுத்துகின்றான். அடுத்து இன்னொரு சின்ன டாபிக் அதையும் முடிச்சிடலாம். அல்லாஹ்வையும் இறை நம்பிக்கை கொண்டவர்களையும் ஏமாற்ற முனைகின்றனர். ஏன்னா இந்த அதில் தான் இந்த படித்ததில் ரெண்டாவது அதில் தான் நான் பார்த்தோம். அதுக்கு என்ன விளக்கம்? ஓகே. உள்ளத்தில் இறை மறுப்பை மறைத்து வைத்துக்கொண்டு இறை நம்பிக்கையை வெளிக்காட்டுவதன் மூலம் அல்லாஹ்வையும் இறை நம்பிக்கை கொண்டவர்களையும் ஏமாற்றி விடலாம் என இந்த நயவஞ்சர்கள் எண்ணுகிறார்கள். இறை நம்பிக்கையாளர்களில் சிலரை ஏமாற்றி நம்ப வைத்ததை போன்றே அல்லாஹ்வையும் ஏமாற்றி விடலாம் என நம்புவதுதான் அவர்களின் மதி ஈனமாகும், அதாவது மதிக்கெட்டத்தனமாகும்.
உண்மையில் அவர்கள் தமது நடவடிக்கை மூலம் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்கின்றார்கள். ஆனால் தாமே ஏமாளிகள் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. மற்றொரு வசனம் இக்கருத்தை தெளிவுபடுத்துகிறது. இந்த நயவஞ்சகர்கள் அல்லாஹுவை ஏமாற்றி விடலாம் என எண்ணுகிறார்கள். உண்மையில் அவன்தான் அவர்களை ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கி உள்ளான் என குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். மேற்கண்ட 9வது வசனத்தில் அவர்கள் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்கின்றனர் என்பதை சுட்டிக்காட்ட வமா யாத்தவுன் வமா யஷ்அரூன் வல்லதீன ஆமனு வமா யஹ்தஊன்னு அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறான். இங்கே தமிழில் யக்தஊன்னு எழுதியிருக்காங்க எனும் சொற்றொடரில் ஆளப்பட்டுள்ளது. இதையே சிலர் வமா யுகாதிஊன என்றும் ஓதியுள்ளனர். இந்த இரண்டு ஓதலுக்கும் பொருள் ஒன்றே ஆகும். அப்போ கண்ணியமானவர்களே, இப்போ படிக்கக்கூடிய இந்த ஆயத்துடைய சுருக்கம் என்னன்னு கேட்டால், நபிசாசனுடைய காலகட்டத்தில் மக்கால பாருங்கள், நேரடி எதிர்த்தாங்க, பிடிக்கல, நீங்கள் நபி இல்லை என்பதாக. ஆனால் மதீனாவுக்கு போகும்போது அங்கே எப்படி சூழ்நிலை இருந்துச்சுன்னா, அங்கே அதிகமாக இருந்தாங்க ஈமானை ஏற்றவங்க. அப்போ அங்கே என்ன பண்ணாங்கன்னா, நிறைய பேர் வந்து சரி எதிர்த்துக்கிட்டால் உள்ளூரில் வாழ முடியாது என்பதற்காக உள்ளத்தில் ஒன்றையும் உள்ளத்தில் இறை மறுப்பையும் வெளியே வந்து ஈமானையும் காமிச்சுக்கிட்டாங்க. அப்போ அல்லாஹ் இவங்க இந்த வேலையை மட்டும் பார்க்கல. இப்போ நபிசாசன் நாளைக்கு யாரை போர் செய்கிறதுக்கு பிளான் போடுறாங்க அப்படிங்கிறதே உள்ளே உட்காந்து கேட்டுக்கிறது முஸ்லீம் மாதிரியே. இவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டால், போய் எதிரிக்கிட்டே போய் ஸ்டேட்டஸ்னு கொடுத்துட்டு வந்துடுவார். பாருங்கள், இப்படி இப்படி எத்தனை பேர் நாளைக்கு வர போகிறாங்க. இது நபிசாசனம் பெரிய தலைவலியாக இருந்துச்சு. அப்போ நபிசாசன கடைசியில் எப்படி செஞ்சாங்க, ஒரு போர்னு சொன்னால் முன்னாடி அறிவிப்பு செய்ய மாட்டாங்க. காலையில் அல்லது நைட்டு சொல்லுவாங்க, தயாராக இருங்க. என்ன செய்வாங்க? தயாராக இருங்க. எங்கே போகிறோம் எந்த சஹாபிக்குமே தெரியாது. நபிசாசனை கிளம்பி போகிறப்ப தான் தெரியும் இந்த திசையில் எந்த பக்கம் போய் எவ்வளோ தூரம் நிற்போம், என்ன பண்ண போகிறோன்னு யாருக்குமே தெரியாது. அப்போ இந்த இவங்களை பற்றி தான் அல்லாஹ் இங்கே விளக்குறான், நயவஞ்சகர்கள் எவ்வளோ மோசமானவங்க என்பதான். அடுத்து பாருங்கள், அவங்க வந்து நம்பிக்கை கொண்ட மாதிரி இப்படி எப்படி பண்ணுறதுனால நம்ம ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம் இவங்களை என்பதாகும். ஆனால் இங்கே அதோடைய விளக்கத்தை எல்லாம் சொல்கிறோம்.